அன்பானவர்களே, உங்க வாழ்க்கையில இயேசு கிறிஸ்து நிச்சயமாகவே நன்மை செய்வார். மாறாத பிரச்சனைகளை இயேசு மாற்றுவார். பல ஆண்டுகளாக உங்க வாழ்க்கையில தீர முடியாத பிரச்சனைகளை இயேசு மாற்றுவாருங்க. இன்னைக்கு நாங்க வந்திருக்கோம்னு சொன்னா உங்க ஒவ்வொரு வாழ்க்கைக்கும் இயேசு பல நன்மைகளை செய்திருக்கிறார். நிச்சயமாக அந்திரேயா செல்வன்ற ஒரு சகோதரனுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சாட்சி நீங்க கேட்க நாங்க ஆசைப்படுறோம். ஒரு கேன்சர் வியாதியில இருந்த மனுஷனுக்கு, கேன்சர் வியாதியில பாதிக்கப்பட்டு மருத்துவர்லாம் கைவிட்ட நேரத்துல இயேசு அவருக்கு அற்புதம் செய்தனால இன்னைக்கு அவர் உயிரோடு இருக்கார். அவர் தன்னுடைய நாவ- தன்னுடைய வாழ்க்கை குறித்து உங்கள் மத்தியில சில காரியங்கள் பேசுவாரு. பிறகு நாங்க இயேசு குறித்து சொல்ல விரும்புறோம்.
எனக்கு அன்பான இந்த பகுதியில் வசித்து வருகிற எனது அன்பு சொந்தங்களே, என்னுடைய பேர் வந்துட்டு அந்திரியா செல்வம். திருமங்கலம் பகுதியில் இருக்கிறேன். மயிலாடுதுறை மாவட்டம் திருமங்கலம் பகுதியில் வசித்து வருகிறேன். சென்னை பகுதியில் வந்துட்டு எனக்கு சமையல் வேலை கிடச்சிச்சு. சமையல் வேலைக்காக நான் சென்னைக்கு போயிட்டேன். அந்த வேலையில் பார்த்துட்டு இருக்கும் பொழுது நுரையீரலில் அதாவது பாதிக்கப்பட்டுச்சு. எப்படின்னா, ஒரு குக்கர் வந்துட்டு அவசரமாக வேலை பார்த்துட்டு இருக்கும்போது குக்கர் ஓப்பன் பண்ணும்பொழுது ஆவி அடிச்சிருச்சு. குக்கர் வெடிச்சு மூஞ்சில் ஆவி அடிச்சிருச்சு. அந்த ஆவி அடிச்சது மூ உள்ளே போய் பாதிச்சிருக்கு நுரையீரலை. அது எனக்கு தெரியல. நாள் போக்கில் அது
இதான் ஹெச்டியா?
ஆ,
இதான் ஹெச்டி ஃபுல் ஸ்க்ரீன் வராதா?
வறட்டு இருமல் வர ஆரம்பிச்சிச்சு. அந்த இருமலுடைய விளைவு என்னன்னா, அநேக மருத்துவமனைக்கு போய் பார்த்தேன், யாரும் எதுவும் சொல்ல முடியல.
அவ்வளோதான்.
கடைசியாக பார்த்தா பாண்டிச்சேரி ஜிப்மரில் வந்துட்டு இது நுரையீரலில் வந்துட்டு தண்ணி கோத்தா மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
சாமி, நான் எடுக்கிறேன், விடுங்க விடுங்க, எடுங்க.
நாள் போக்கில் அது
சூப்பராக எடுப்பேண்ணா.
ஆட்டமா எடுக்கணும்.
புண்ணாயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க.
நான் ஆட்டமாக எடுக்கிறேன், விடுங்க.
அப்புறம் பார்த்தா அது சதையா இருக்குது, இது கேன்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க.
ஐயா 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 ஐயா.
நாள் போக்கில் அது கேன்சராகவே ஆயிடுச்சு, இது ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க.
எல்லாரையும் அப்படியே ஒரு அப்படியே ஒரு சுத்த.
அப்படியே சுற்றி சுற்றி ஐயா, சுற்றி சுற்றி இப்படி.
கேன்சர் ஆனதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையில பயங்கரமான வேதனையை அனுபவிச்சேன். வலி, என்னுடைய வாயை திறந்து ஒரு இருமலை தூ ஒரு இருமலை அப்படியே இருமுனா அவ்வளோ ரத்தம் வரும் வாயில இருந்து. அப்படிப்பட்ட ஒரு வேதனை, ரத்த ரத்தையும் ரத்தமா வாந்தி வந்துச்சு. இப்படியெல்லாம் வேதனையப்பட்டு அப்புறம் ஆண்டவர் இயேசு கிட்ட கேட்ட, ஆண்டவரே எனக்கு இதுல இருந்து விடுதலை கிடையாதா அப்படின்னு கேட்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னோடு கூட பேசினார். எரேமியா முப்பதாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தின்படியாக, நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்ற வேத வார்த்தையின்படியாக எனக்கு அவர் ஆரோக்கியம் வரப்படி என் காயங்களை ஆற்றுவேன் என்று சொன்ன தெய்வம் அப்படியே என் வாழ்க்கையை மாற்றினார்.
ஏன் ஏன் கையை பிடி. ஆடு ஓட்டுங்களா? ஆ பாருங்க, இதாகும்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி எனக்கு ஆப்ரேஷன் நடந்துச்சு, நுரையீரல் கேன்சர் ஆப்ரேஷன். அந்த ஆப்ரேஷன்ல இருந்து ஆண்டவர் விடுதலையை கொடுத்து இப்போ உங்க கண்ணு முன்னாடி என்னை ஜீவனோடு வைத்திருக்கிறார். அதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன், துதிக்கிறேன், ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்துகிறேன். இந்த என்னைக்கு ஆப்ரேஷன் பண்ணோனோ அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் நார்மலா இருக்கிறேன். கேன்சர் ஆப்ரேஷன் பண்ணாக்கா எந்த அளவுக்கு அந்த கேன்சர் வியாதி இருக்கோ அதோட வீரியம் அதிகமா வளருமா. எனக்கு நுரையீரல்ல கேன்சர் இருந்துச்சு. இந்த நுரையீரல்ல இருந்து விடுதலையை கொடுத்து அற்புதமா அதிசயமா என்னை நடத்தி கொண்டு இருக்கிறார். நுர அதாவது கேன்சர் வியாதி வந்தவங்க ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் ஹீமோ பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா இன்ஜெக்ஷன் பண்ணுவாங்க, அப்படி இல்லைன்னா மெடிசன் மருத்துவம் எதனா எடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க, ட்ரீட்மெண்ட்ல இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. ஆனா என்னைக்கு எனக்கு ஆப்ரேஷன் நடந்ததோ அந்த நாள் முதல்ல இந்த நாள் வரைக்கும் எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் இல்லை. உங்க கண்ணு முன்னாடி என்னை அற்புதமா அதிசயமா நடத்திருக்கிறார். அந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்க வாழ்க்கையில இருந்தும் விடுதலை கொடுக்க வல்லவரா இருக்கிறார். உங்க வியாதியிலிருந்து, உங்க பாவத்திலிருந்து, உங்க சாபத்திலிருந்து, உங்க வியாதி, வறுமை, வேதனை, கஷ்டத்திலிருந்து, எல்லா விதமான குழப்பத்திலிருந்தும் விடுதலை கொடுக்க என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் ஜீவன் உள்ளவராய் இருக்கிறார். இன்றைக்கும் உங்களை வழிநடத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.